அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பொழுது ஒவ்வொரு நாளும், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, வாரத்தில் 7 நாட்களும் ஒவ்வொரு கிழமைகளில் வலம் வரும் பொழுது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதற்கு முந்தைய பதிவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிற தகவலை பார்த்தோம். இந்த தகவல்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாமலையார் வலம் எல்லா உலகங்களையும் வலம் வருவதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செய்யும் பொழுது 7 லோகத்தையும் ஆண்டு சிவஸ்வரூபத்தை அடையும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய, அதாவது திங்கட்கிழமை பௌர்ணமி தினத்தன்று நாம் கிரிவலம் மேற்கொள்கிறதுனால திருமண தடை நீங்கும்னும் நம்பப்படுகிறது. திங்கட்கிழமை பௌர்ணமியில திருவண்ணாமலையை வலம் வந்துதான் பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியை மனம் புரிந்து கொண்டார் அப்படிங்கிற தகவலையும் செவிவழி செய்தியா சொல்றாங்க. திங்கட்கிழமை அன்று கிரிவலம் செய்யும் பொழுது திருமண தடை, அதாவது எந்த விதமான திருமண தடை இருந்தாலும் அகன்று விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, கிரிவலத்தின் பொழுது ஏழை பெண்களுக்கு தாம்பூலத்தோட தானமா மங்கள பொருட்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திங்கட்கிழமையும் பௌர்ணமியும் சேரும் தினத்துல நீதித்துறையில இருக்கிறவங்க கிரிவலம் வந்தா அவங்களுக்கு நல்ல வாக்குவன்மையும் தாங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழக்குல வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாம அடிக்கடி தொடர்ந்து நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறி கொண்டிருக்கிற அன்பர்களும் நெடுநாட்களாக தீர்வு காணப்படாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முறையில தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தின் 7 நாட்களுக்கு உண்டான பௌர்ணமி கிரிவல பலன்களை நம்ம பதிவு செய்திருக்கோம். அந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்லையும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.